புயல் காப்பகங்கள், சுரங்கப்பாதங்கள், அல்காக்குகள், இப்படி படிப்படியாக படிப்படியாக ஒன்று கூட விடாமல் செய்யக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதே நேரத்தில் அதிமுக 20 வருஷம் அதிமுக ஆண்டது, திமுக ஆண்டது. செய்த சேவைகளில் 20 வருஷம் ஆண்டது அதிமுகனா அவங்க நம்மளை மாதிரி பட்டியலிட்டு சொல்ல முடியாது. ஏன் சொல்ல முடியாதுன்னா அவங்க செய்யலை, அதனால் அவங்க சொல்ல முடியாது. நம்ம செய்யறோம். அதனால் ஏனென்றால் நமது முதல்வர் காலையில் பள்ளி பிள்ளைகளுக்கு உணவு ஊட்டி விடுகிறார், மாலையில் பெரியவர்களுக்கு உங்களுக்கு எல்லா உதவித் தொகையும் உங்கள் கணக்குகளில் போட்டிருக்கிறோம் என்று காட்டி விடுகிறார். அது மட்டுமல்ல, ஆறு குளம் ஏரியெல்லாம் தூர்வாரினாரு, சேருவார்னாரு, ஆழப்படுத்தினாரு, அகலப்படுத்தினாரு, கரையை உயர்த்தினாரு, மதுரை கட்டினாரு, மழை தண்ணீரை மடக்கி பிடித்தாரு, குடித்தண்ணீரை குறைவில்லாமல் கொடுத்தது நம்மளுடைய திமுக ஆட்சி. அது மட்டும் இல்லை, பெரிய பாளையத்தில் பாலம், நாகப்பாளையத்தில் பாலம், கார்னோடையில் பாலம், வேசார்பாடியில் பாலம், ராயபுரத்தில் பாலம், மெரினாவில் பாலம், இப்படி 1500 பாலத்துக்கு மேலே கட்டி பட்டணத்தில் 10 பாலம் கட்டியவரை கலைஞர் தான். இன்றைக்கு அதை மாதிரி செய்யக்கூடிய ஆட்சி எதுவுமே கிடையாது. ஆரம்ப காலத்திலேருந்தே நாம தான் செய்துக்கின்னு வரோம். தேர்தல் தேதி அறிவித்த உடனே அதிமுக பெரிய கொடியை தோளில் வைத்து கண்ணாடி சட்டை போட்டு முன்னாடி அந்த அம்மா படத்தை வைத்து ஓட்டு கேட்பார்கள். அவங்க என்ன செய்தார்கள்? 20 ஆண்டு காலமாக ஒரு கணம் நினைத்து பார்த்தால் உண்மை விளங்கும். தலைவர்கள் படத்தை வைத்து ஓட்டு கேட்க வேண்டும் என்றால் நாம் சரித்திரம் படைத்த தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். காந்திஜி, காமராஜ்ஜி, கக்கன்ஜி, நேருஜி, மொரார்ஜி, ராஜாஜி, நேதாஜி, சுபாஷ் சந்திர போசுஜி, வினோபாஜி, இப்படி படிப்படியாக அத்தனை பெரும் தலைவர்கள் சரித்திரம் படைத்தவர்களை பாக்கெட்டில் கண்ணாடி சட்டை போட்டு முன்னாடி அந்த பாக்கெட்டில் வச்சு ஓட்டு கேட்டால் அது பிரமாதமாக இருக்கும். இந்த அம்மா என்ன செய்தாங்க? அந்த அம்மா போட்டாவே கண்ணாடி சட்டை போட்ட சட்டையில் முன்னாடி வச்சு அம்மா வழி நாங்கள் நடக்க போகிறோம், அம்மா வழி, அம்மா வழி என்ன செய்தாங்க? இன்னும் 1000 ஏக்கர் நிலத்தை கொடாநாட்டில் வாங்கினாங்களே, அதை செய்து சொல்கிறியா? இல்லை சுனாமி வந்தது, ஆயிரக்கணக்கான பேர் செத்து போனாங்க, லட்சக்கணக்கான பேர் குடிபெயர்ந்தாங்க, அதுக்காக அவங்க வழி நடக்க போகிறாங்களா? இல்லை அதே நேரத்தில் கும்பகோணத்தில் குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வர வச்சு மாடி விழுந்து சில பேர் இறந்தார்கள், பல பேர் பலவிதமான காயங்கள் பட்டார்கள். அதை வச்சு சொல்கிறீங்களா? அந்த அம்மா செய்த சேவையெல்லாம் எதுவுமே சரி கிடையாது. எல்லாமே ஆவதும் பெண்ணால் அழிவதும் பெண்ணாலன்னு நிறைய அந்த அம்மாவால் நஷ்டம் ஏற்பட்டது. அதனால தான் சொன்னேன், அதே நம்மளுடைய மாண்புமிகு ஸ்டாலின் ஆட்சியில் கஷ்டமும் இல்லை நஷ்டமும் இல்லை, நம்ம ஏகபோகமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அடுத்து வர நமக்கு 2026 நல்லா ஓட்டு இத்தனை ட்ரிப்பு விட இன்னமும் கொஞ்சம் அதிகமாக வாங்கி நம்ம பிரதிபலிப்பாக வாழ்வோம், அதை மறக்க மாட்டோம் என்று உங்களுக்கு எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்தது அத்தனை பேருக்கும் வணக்கம், நன்றி.
தலைவர் எப்ப.